நாயின் ஒரு விதவனுடைய மகன் பாடையில இருக்கிறான். அந்த மகன் பாடையில இருக்கும்போது அவனை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தொடுகிறார். அவன் இறந்து போய், அவனுக்கு ஒரே மகள், அந்த மகளுக்கு ஒரே ஒரு மகன் தான், அவனை இறந்து விடுகிறான். அவனை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அந்த பாடையில தொடுகிறார். தொட்ட உடனே அவன் உயிர் பெறுகிறான். உடனே எழுந்து நிற்கிறான். உயிரோடு வந்து உடனே அவன் உயிர் பெறுகிறான். இப்படி இருக்க ஆண்டவர் இது மட்டும் அல்லங்க, இன்னும் அநேக அற்புத அடையாளங்கள் எல்லாம் செஞ்சிருக்காருங்க. தேவனால் மட்டுமே கூட. இந்த உலகத்துல செத்து போய் யாராவது உயிரோட வந்திருக்காங்களா? கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. நீங்க ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இறந்தவர்களையும் உயிரோடு எழுப்பியிருக்கிறாரு. தானும் சிலுவையிலே அறையப்பட்டு மரித்து மூன்றாவது நாள் உயிரோடு எழுந்தார். இந்த உலகத்திலேயே நீங்க யாராவது ஒருத்தரை சொல்ல முடியுமா, செத்து போனவங்க உயிரோட எழுந்திருக்காங்கன்னு சொல்ல முடியுமா? பாருங்க, ஒரு சில ஞானிகள்லாம் வந்து கூடு விட்டு கூடு பாஞ்சவங்க தான். ஆனா செத்து போன ஒரு உடலுக்கு மறுபடியும் உயிர் வந்ததுன்னா அது ஒரே ஒருவர் மட்டுமே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மட்டும்தாங்க. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தவிர இந்த உலகத்துல இறந்து போய் உயிரோடு வந்தவங்க யாருமே கிடையாதுங்க, ஒருவர் கூட கிடையாது. இது மட்டும் இல்லைங்க, இன்னும் அநேக அற்புத அடையாளங்களை ஆண்டவர் செய்திருக்கிறார். ஆண்டவர் அநேக குஷ்டரோகிகள் எல்லாம் குணப்படுத்தியிருக்கிறார். ஒரு அநேக நீண்ட நாளாக உதிரம் போய் கொண்டிருக்கிற ஒரு ஸ்திரீ அநேக டாக்டர்களை பார்த்து, மருத்துவர்களை பார்த்து அவங்க பணம் செலவு பண்ணி நிறைய பணத்தை செலவு பண்றாங்க. 12 வருடமாக அந்த மகளுக்கு உதிரப்போக்கு நிக்கவே இல்லை. உபத்திரவம், கண்ணீர், வேதனை, அவமானம். பக்கத்துல இருக்கிறவங்களாம் அவங்கள கேவலமா பேசுறாங்க. யார் வீட்டுக்கும் போக முடியாது. உபத்திரவம், 24 மணி நேரம் உதிரப்போக்கு. உபத்திரவத்துக்கு மத்தியில கண்ணீரோடு காணப்படுகிற அந்த மகளை ஆண்டவர் வந்திருக்கிறார், இயேசு கிறிஸ்து வந்திருக்கிறார் என்று தெரிந்த உடனே அந்த மகளானவள் அந்த கூட்டத்துக்கு வருகிறார். ஐயோ, ஆண்டவர் வந்திருக்கிறாரு, நமக்கு இப்போது ஒரு சுகம் கிடைக்காதா, ஆண்டவருடைய வஸ்திரத்தையாவது தொடலாம் என்று சொல்லி அவ்வளவு பெரிய ஒரு கூட்டம். அந்த கூட்டத்துல ஆண்டவர்கிட்ட வர முடியாது, பேச முடியாது, பெரிய கூட்டம். இவங்க ஓடுறாங்க, வீட்டை விட்டு வெளியே வராத ஒரு மகள். அவங்க குதிரை போக்குனால வேதனையில இருக்காங்க. அவங்க ஆண்டவர் வந்தா தெரிஞ்ச உடனே வெளியே எழுந்து ஓடியாராங்க. ஐயோ, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வந்திருக்காரு, என்னுடைய நோயை குணமாக்க மாட்டாரா? என்னுடைய நோயை குணமாக்குவார் இயேசு.
இயேசுவால மட்டுமே முடியும். அவங்க விசுவாசிச்சாங்க, ஆண்டவரை நம்பினாங்க. அந்த மகள் ஓடுறாங்க. ஓடி போய் இயேசு கிட்ட நெருங்க முடியுமான்னு பார்த்தா நெருங்கவே முடியல. கூட்டம், அநேக கூட்டம். தூரத்துல இருந்து இயேசுவினுடைய வஸ்திரம் தொங்கல் தூரத்துல அப்படி அவர் கீழே தரையில தொங்கி கொண்டிருக்குது. அவருடைய வஸ்திரம், வஸ்திரம் என்றால் துணி. அவர் உடலில் இருக்கக்கூடிய அந்த துணியானது தொங்கல் தொங்கி கொண்டிருக்குது. தூரத்துல இருந்து அந்த வஸ்திரத்தை தொட்டிருக்காங்க. தொட்ட அந்த நிமிஷமே ஆண்டவரோட தொடலைங்க, இயேசுவோட தொடலைங்க. அவர் போட்டிருந்த அந்த Dress, உடல்ல இருந்த அந்த துணியை தொட்ட உடனே அவங்களுக்கு 12 வருடமாக உதிரப்போக்கு இருந்ததுங்க. அந்த உதிரப்போக்கு உடனடியாக நின்று போனது. பாருங்க, ஆண்டவருடைய எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க. மருத்துவர்களா பெரிய மருத்துவர். உலகத்துல அப்படிப்பட்ட ஒரு மருத்துவர் யாருமே கிடையாது. தேவனால் மட்டுமே கூடும். நீ விசுவாசித்தால் தேவனின் மகிமையை காண்பாய்.
ஆமென்.
ஆண்டவர் அநேக அற்புத அடையாளங்களை செய்தவர். இது மட்டும் இல்லைங்க, இன்னும் அநேக குருடர்களுக்கு பார்வை கொடுத்தாருங்க. பர்திமேயு என்கிற ஒரு இடத்துல அவர் குருடன் தூரத்துல போய் கொண்டிருக்கிறான். அந்த குருடன் சொல்றான், தாவீதின் குமாரனே எனக்காக மனமிரங்கும். அநேக கூட்டம், பெரிய ஒரு கூட்டத்தில் ஆண்டவர் அநேக அற்புத அடையாளங்களை செய்து கொண்டிருக்கிறாரு. அந்த இடத்துல ஆண்டவர் நடந்து கொண்டு போய் கொண்டிருக்கிறார். அப்ப அவருடைய சீடர்கள் எல்லாம் பின்னாடி வந்துட்டு இருக்காங்க. ஆண்டவர்கிட்ட அநேக தன்னுடைய உடல்நிலை குணமாகதான் சொல்லி பின்தொடர்ந்த அநேகர் வந்து கொண்டிருக்கிறாங்க. இப்படி நடந்து கொண்டு வந்திருக்கிறையில தூரத்துல இருந்து ஒரு குரல், ஆண்டவரே தாவீதின் குமாரனே எனக்காக இரங்கும் அப்படின்னு கத்துற சத்தம் கேக்குதுங்க. ஆண்டவர் அவ்வளவு பெரிய கூட்டத்துல யாருக்குமே அந்த வார்த்தை கேட்கல. ஆனா இயேசு கேட்கிறாரு. உடனே நிக்கிறார் அந்த இடத்துல. தன்னுடைய சீடர்களை அழைக்கிறாரு. போய் கைத்தாங்களாக அந்த குருடனை அழைத்து வா சொல்லுகிறார். உடனே அவர்கள் போய் அந்த கைத்தாங்களா அந்த குருடனை அழைத்து கொண்டு வருகிறார்கள். கத்துறார், தாவீதின் குமாரனே எனக்காக இரங்கும். அவர் கத்தி கொண்டிருக்கிறாரு. அப்ப ஆண்டவர் கேட்கிறார், நீ என்னை விசுவாசிக்கிறாயா? ஆண்டவரே நான் உன்னை விசுவாசிக்கிறேன், எனக்கு பார்வையை கொடும், நான் பிறவி குருடனாக இருக்கிறேன், எனக்கு பார்வை வேண்டும், ஆண்டவரே நான் உன்னை விசுவாசிக்கிறேன் ஆண்டவரே கத்துறாரு. அப்ப ஆண்டவர் சொல்றாரு, கீழே இருக்கிற அந்த களிமண்ணை எடுத்து உமிழ்நீரை போட்டு கண்கள்ல தடவி நீ போய் சீலோவாம் குளத்துல போய் கழுவு என்று சொல்லுகிறார். உடனடியாக அவன் சென்று பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த சீலோவாம் குளத்தை கழுவுறான். பார்வை வந்தது. பாருங்க, பிறவி குருடனுங்க அவன். பிறவி பிறந்ததுல இருந்தே அவன் குருடன், பார்வையே தெரியாது, அவன் கண்களே இல்லை. அவன் இந்த உலகத்துல பாக்குறதுக்கு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒரு நன்மையை செய்தாருங்க. இது மட்டும் இல்லைங்க, இன்னும் அநேக அற்புத அடையாளங்கள் சொல்லிக்கொண்டே போகலாம். பல விஷயங்கள். பிசாசு பிடித்தவர்களை ஆண்டவர் பிசாசுகளை ஓட்டினார்.
அநேக குருடர்களுக்கு பார்வை கொடுத்தார். இந்த குருடர் மட்டும் இல்ல, அநேக குருடர்கள், சப்பானிகள், கூனோட வந்தவர்கள் எல்லாம் நிமிர செய்தார். இன்னும் அநேக உபத்திரவங்கள் இருந்தவர்கள் எல்லாம் சரி பண்ணிருக்காருங்க. பேதுரு, ஆண்டவருடைய சீடர் பேதுரு, அவருடைய மாமி ஜுரமாக படுத்துக் கொண்டிருக்கிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து போகிறார் வீட்டுக்கு. அவர் போய் ஜுரத்துல படுத்துக் கொண்டிருக்கிறாங்க மாமியை தொட்டு, நீ போய் உன் வேலையை செய்யுமான்றாரு. அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. அவங்க எழுந்து அவங்க வேலையை செய்யறாங்க. ஜுரம் நின்று போனது. இப்படி அநேக அடையாளங்களையும் அற்புதங்களையும் செய்தவராகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துங்க. இன்னைக்கு நம்மளுக்குள்ள அநேகர் நோயிலையும் வேதனையிலையும் துக்கத்திலையும் பாவத்திலையும் சோதனையிலையும் வேதனையிலையும் துன்பத்திலையும் வாழ்ந்து கொண்டிருக்கிறீங்க, உபத்திரவத்தில வாழ்ந்து கொண்டிருக்கிறீங்க. நீங்க ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிங்க. உங்க வாழ்க்கையில நல்ல ஒரு நிம்மதி கிடைக்கும், சமாதானம் கிடைக்கும், சந்தோஷம் கிடைக்கும். எங்க கிடைக்குமோ அங்க போய் கேளுங்க. நல்லா யோசிச்சு பாருங்க. நான் கேட்கிற கேள்வியை கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. எங்க கிடைக்குமோ அங்க போய் கேளுங்க. கிடைக்காத இடத்துல நீங்க கேட்டுட்டு இருக்கீங்க, உங்களுக்கு அதனால தான் கிடைக்கல. எங்க கிடைக்குமோ அங்க நீங்க கேட்கல, அதனால கிடைக்கல. இதனால தான் நீங்க துக்கத்துல இருக்கீங்க. நீங்க எங்க கிடைக்குமோ அங்க வந்து கேளுங்க.